வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சு, நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பெருமையும், பெருமையில் பொறுமையும் கைகொள்ளு. வில்லெடுத்து விளையாடு வேடுவ கொடுத்தவரை வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடு முத்துவ கொடுத்தவரை வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமாக சொன்னீங்கன்னா, கொஞ்சமாச்சும் உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை எங்கள் கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம் வேடுவரே.
வந்தாய் என்றாகே, வா மகனே என்றாகே, தந்தாய் எனக்கு தமிழை சரம் சரமாய் தொடுத்து உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரியும் நெருப்பு நிலை போட்டாலும் என்றும் அழியாதிருப்பேன் சொல்லக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அமிழ்து அமிழ்து என்று உருவாகுமாம்.
இருங்க கொஞ்ச நேரம்.
அப்பேற்பட்ட வகையிலே
ஏத்தா எங்கே எந்திரிக்கிறீங்க? நாய் துரத்தும், கொஞ்சம் விடியட்டும், எங்கேயும் போகாதீங்க தான். ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, எல்லாரும் சேர்ந்து கிளம்பிடுவோம் வீட்டுக்கு. ஆ விடிஞ்சிருச்சு. இவ்வளோ இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு அப்புறம் இப்போ எந்திரிச்சு போனீங்கன்னா நாய் துரத்தும். அப்புறம் சாமிக்கிட்ட நான் சொல்லிடுவேன், அப்புறம் சாமி தான் பார்த்துக்கணும்.
தமிழச்சி என்றவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க.
சொல்லுங்க.
என்மாள் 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 என்மாள்
என்மாள் என்மாள் என்மாள் என்மாள்
புவி மீதில் அழகான மானொன்று புனத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா, அன்பில் பொக்கிஷம் அதுதானம்மா. என்மாள் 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 இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா,
இலக்கிய புகழ் பாடு இழந்தான மான்
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா, இதற்கு குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா. கற்பனை கட்டாத காவியமா,
கற்பனை கிட்டாத காவியமான்
கற்பனை கட்டாத காவியமாய் எல்தில் கருத்துக்கு நிகரான ஓவியமா அழகுள்ளமா.
அழகுள்ள மாள் எனதாசை மாள் அழகுள்ள மாள் எனதாசை மாள்
என்மாள் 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 சொல்தவேல்களே அது வந்தது நல்ல தோழமை உணர்வென்ற மதி கொண்டது.
என்மாள் என்மாள் என்மாள்
மனசுக்கு இதமான மகத்துவமா,
மனசுக்கு இதமான மகத்துவமாள்,
மனசுக்கு இதமான மகத்துவமால்லா மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
நான் அவள் வேறு இனம் பாடும் குயில் அல்லவா?
என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
ஆசைதரு பாவையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். நான் வெள்ளிமலையிலிருந்து வருகின்றேன். எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி.
ஹலோ,
காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன். அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்தமான் உங்கள் வனத்துக்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை நான் கைப்பிடிக்க வந்திருக்கேன். நான் விரட்டி வரல, துரத்தி வரல, தேடி வரல. உங்க சம்மதத்தோட சின்ன குட்டியை, செவத்த குட்டியை, சிங்கார குட்டியை, அழகான குட்டியை, அற்புதமான குட்டியை, பருவமான குட்டியை, பக்குவமான குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நீங்க சம்மதம் கொடுங்க.
மானு வரலைங்க,
மானு வரல.
மானு வரல.
எங்க ஒரே சார் பொசுக்குன்னு வரலன்னு சொல்லிவிட்டீங்களே, அப்படிலாம் சொல்லலாமா?
இல்லை வந்துச்சுன்னா, இல்லை இல்லை வந்துச்சுன்னா வந்துச்சுன்னு சொல்ல போகிறோம், வரலன்னா வரலன்னு சொல்ல போகிறோம்.
ஆ
ஏன்னா மா வந்திருக்க மானை மறைச்சு வச்சு இல்லைன்னு சொல்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
சரி.
இல்லாத மானை இருக்குன்னு சொல்லி விட்டு அனாவசியமாக பேசணுன்ற அவசியமும் எனக்கு சிரசு பிரதானம், கண்கள், இமைகள்.
ஏன்னா என்ஷான் உடம்புக்கு சிரசுக்கு பிரதானம், கண்களுக்கு பிரதானம். அந்த இமைகளையும் மீறி கண்ணுக்குள்ள தூசி விழுந்துறது இல்லையா?
ம் சரி, இருந்துட்டு போகுது.
அது மாதிரி உங்களுடைய பார்வை எப்படிங்க இருக்கு?
வானத்தை நோக்கி இருக்கு.
வானத்தை நோக்கி அப்படி அங்க பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மான்குட்டி கீழே ஓடி வந்து, ஏன்னா அது கொஞ்சம் பயந்த சுபாவம் முடியாது.
சரி சரிங்க.
அது ஓடி வந்த வேகத்துல இங்க போமா அங்க போமான்ற அந்த பயத்துல என்ன படிச்சா உங்க வனத்துக்குள்ள வந்துச்சு.
ம் இந்த வனத்துக்குள்ள இந்த வனத்துக்குள்ள வந்துச்சுன்னு சொல்றீங்க.
ஆ சரி
என் பார்வை வானத்தை நோக்கி தான் இருக்கு. ஆனா என் தோழிக்கு எனக்கும் காவலுக்கு நிற்கிறது யார் தெரியுமா?
சரி.
அப்படின்னா எங்க அண்ணன். எங்க அண்ணன் கீழே தான் காவல் பார்க்குது.
அவங்களே
எங்க அண்ணனோட காவலை மீறி எப்படி மானு உள்ள வரும்?
அவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னு யோசிக்க வேண்டியது இல்லைங்க.
யோசிக்கணும். அதனால சொல்லுங்க.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க அண்ணன் என்ன சொன்னார்னா, மானு வந்திருக்கலாம், இருந்தாலும் நாங்கள் பார்த்துருக்கலாம், பார்க்காம இருக்கலாம், எங்கள் தலைவி இருக்காங்க, எங்க தலைவிட்ட கேட்டுங்க, தங்கச்சி தான் தலைவி, அவங்ககிட்ட கேட்டு உங்க மானை பிடிச்சிட்டு போங்க.
ஆ ம் நான் பதில் சொல்லிட்டேன்ல மானு வரலன்னு சொல்லி.
ஆ இல்லை இல்லை, ஏன்னா உங்க இடம் தானே, இடம் உங்க இடம்.
அப்படி கிடையாதுங்க. வந்துச்சா இருங்க, வந்து இருக்கிறது என் இடம் தான்.
ஆ
இங்க ஒரே பாதை தான் இருக்குது. இந்த பாதையை மீறி உள்ள வர மானு வாய்ப்பே கிடையாது. அதுக்கான அடையாளம் இங்க கிடையாது. அதனால கண்ணால் பார்த்தது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெகிடு சொல்றாங்க.
அதனால தான் கூட விசாரிக்கிறேன்.
நிறைய நீங்க விசாரிக்க ஆளா, நான் தான் உங்ககிட்ட விசாரிக்கணும். ராமாயணத்துல ராமா இருங்க இருங்க
நீங்க இங்க வர இப்படி பேசக்கூடாது. நீங்க விசாரிக்கிற ஆளா அப்படின்னா அப்புறம் நான் ஆள் இல்லாம என்ன வேற என்ன ஆடு மாடா?
இருங்க,
பேசுற பேச ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீங்க ஆளா அப்படின்னா அது என்ன அர்த்தம்?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு வார்த்தை இங்க பாருங்க, பேசுற வார் அதை நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம்.
ஆ
இப்படிதான் பேச, இப்ப எப்படி இப்படிதான் பேசணும் நீங்க சொல்லக்கூடாது.
நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறேன். இங்க பாருங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
ஒரு வார்த்தை இருங்க இருங்க, கேட்டுட்டு போயிடணும்ல.
அப்ப அப்புறம் நீங்க ஆளா அப்படின்னா அது என்ன அர்த்தம்?
மாடு வரலன்னு சொன்னா கேட்டு போயிடணும். அதை விட்டு அது
பிறர் பிறகு நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க? ஏன் குட்டியை வச்சுக்கிட்டு இப்படி வஞ்சகம் பண்றீங்களே?
இது பெரிய வார்த்தை இல்லையா?
கேட்ட நான் கூட என்ன வார்த்தை?
இது பெரிய வார்த்தை இல்லையா? அடுத்தவங்க சொத்துக்கு அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுற நான் எதுக்கு அடுத்தவங்க அடுத்தவங்க பொருளுக்கு நான் ஏன் ஆசைப்படணும்?
ஆமா, என் குட்டி இங்க இருக்கு, இருங்க. இந்த இவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆ
அண்ணே குட்டி நிக்குதா நிக்கலையானே சொல்லுங்க.
குட்டியை பார்த்தீங்களா? நாலு காலில் மானு ஓடுறத பார்த்தீங்களா? உன் மண்டையை பொழந்துருவேன்.
என் குட்டிக்கு நாலே கால் தாங்க.
ஆ என்னது?
ஆ நாலே கால் தான்.
இருங்க இருங்க,
இந்த குட்டிக்கு நாலு கால். நான் சொல்றேன், சொல்லுங்க.
இந்த பத்து மணிலேருந்து உட்காந்துருக்கீங்களே, யாராச்சும் மஞ்சள் நிறத்தில் நாலு காலோட மான் உள்ளே போகிறத பார்த்தீங்களா? பொய் சொல்ல மாட்டாங்க பெண்கள்ல. ஆ நீதிமான்கள்.
இந்தா பெரியவங்க உட்காந்துருக்காங்க.
ஆண் ஆண்கள் கிட்டலாம் கேட்கவே கூடாது.
இந்தா ஆ நான் நாலு கால் மான்னு சொல்றேன்.
நாலு கால் மா
நாலு கால் நாக்கால் எவ்வளவு? என்ன தலைவரே?
நாலு கால் நாலு காலில் உள்ளே போச்சா மானு.
நாலு கால் மானு. என் குட்டிக்கு நாலு கால் தான்
இவங்க பொண்டாட்டி யாருன்னு வர சொல்லுங்க கொஞ்சம். நாலு நாளைக்கு சோறு போட வேணாம்னு சொல்லுங்க. மான் உள்ளே போச்சா அவர் பார்த்தாரா, வெளுத்து விடுவேன்.
நிக்குதுல.
மானில் வரல போக போது ஆமா நிற்கிது. இவர் பார்த்தாரு, உங்க கண்ணு சரியில்லைன்னு சொல்லுங்க.
நான் ஏங்க போகணும்?
ஆ இது ஏன் இடங்க?
என் குட்டி எப்படி எப்படி
அப்புறம் என்ன வேலை பார்க்க விடுங்க. எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு.
அழகான குட்டிய. ஆ
உங்ககிட்ட பேசிக்கிட்டு உங்ககிட்ட இது பண்றதுக்கான வேலை இருக்கு.
இங்க பாருங்க, எப்படியும் இந்த குட்டிய பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
வந்தோடனே பதில் சொல்லிட்டேன்ல, தலைவி கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டேன். பிடிக்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும்.
அதே மாதிரி நீங்க கொடுத்துருவீங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுங்க.
நம்பிக்கை
இப்படி பேசும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க. நீங்க எப்படியும் இந்த குட்டியை வச்சுக்கிற மாட்டீங்க, நீங்க கொடுத்துருவீங்க.
இங்க பாருங்க. அப்ப நீங்க எப்படி கேட்கணும் தெரியுமா? எப்படி எப்படி கேட்கணும் தெரியுமா?
ஏ எப்படி கேட்கணும்? ஆ ஆ ஆ ஆ
வள்ளி, எனக்கு மானை பிடிக்க வக்கு இல்ல, வகை இல்ல, நான் வேடுவரே இல்ல, நீ என்ன பண்ணு, உங்க அண்ணனுங்க ஏழு பேர் இருக்காங்களே, யாரையாச்சும் ஒரு ஆள் அந்த மானை பிடிச்சி வந்து தர சொல்லுன்னு சொன்னா தர போறேன்.
சரி. ஆ
அதை விட்டு நான் தேடி வந்த மாடு தான் வேணும். அது ஓ
வக்கு இல்லாம வழி இல்லாம இங்க வந்து நிக்க முடியுமா? அது எவனாவது திக்கு தெரியாத வந்து நிப்பேன், அவன்கிட்ட போய் பேசுங்க.
பே இன்னைக்கு வந்திருக்கிறது நீங்க தானே.
வக்கு இல்லாம வழி இல்லாம இங்க வந்து நிக்க முடியாது.
அப்புறம் இல்லைன்னு சொல்றல, அப்புறம் நீங்க தருவீங்க.
இல்லைன்னு எப்படி எப்படிங்க சொல்ல முடியும்?
இல்லாத எப்படி தர முடியும்?
ஓடி வந்த மான் முன்னோட பின்னோட ஓடி வந்தவன் நானு.
இல்லாத எப்படி தர முடியும்? இங்க காவல் பார்த்துக்கிற நாள்ல அனாவசியமா ஒரு இருங்க, அனாவசியமா ஒரு இடம் கிடக்குது, அத்துமானமா ஒரு இடம் கிடக்குதுன்னா அந்த இடத்துல போய் எல்லாரும் தேடலாம்.
அப்ப உள்ள வந்த மானையே இல்லைங்கிறீங்க. இங்க பாருங்க. ம்.
சரி, ஒரு